வணக்கம் சுவாமி.
வணக்கம்.
சற்று முன் இங்கே பாடியது தாங்கள் தானா?
ஆம் தாய், இறைவன் மேல் ஒரு அம்மையார் இனிமையாக பாடும் குரல் கேட்டது. அதிலே மெய் மறந்து நானும் உடன் சேர்ந்து பாடினேன் அம்மா. சற்று முன் பாடியது தாங்கள் தானே?
ஆம் சுவாமி. இறைவனையும் எங்கள் குலதெய்வமான திருநாவுக்கரசரையும் நினைத்து நான் தான் பாடினேன்.
திருச்சிற்றம்பலம். நல்ல ஆழமான கருத்தமைந்த பாட்டம்மா.
சுவாமி, தாங்கள் யார் என்று நான் அறியலாமா?
இறைவனை பாடி பணிபுரியும் ஒரு சிறு தொண்டன் நான்.
மிக்க மகிழ்ச்சி சுவாமி. இறைவனின் அடியவர் மேல் எங்கள் குடும்பத்திற்கு பெரும் ஈடுபாடுண்டு. ஐயா, களைப்பாக இருக்கிறீர்களே, கொஞ்சம் பசியாறுகிறீர்களா?
அம்மா, செவிக்கு உணவு இல்லாத போதுதானே சிறிது வயிற்றுக்கு. தங்கள் இசையின் சுவையை ரசித்த எனக்கு பசி எப்படி வரும்?
சரி, வேறு என்ன வேண்டும் உங்களுக்கு?
தாங்கள் தான் இந்த வீட்டின் தலைவியா?
ஆமாம் சுவாமி.
தங்கள் பெயர்?
அருள்மொழி.
அப்பூதி அடிகள்.
என் கணவர் தான் சுவாமி. இதோ அவரே வந்து விட்டார்.
வணக்கம் சுவாமி.
அப்பூதி அடிகளே, ஆயுள் அதிகம் உங்களுக்கு. தங்களை பற்றித்தான் பேசிக் கொண்டிருந்தேன், தாங்களே வந்து விட்டீர்கள்.
என்ன வேண்டும் உங்களுக்கு? என்னால் ஏதாவது காரியமாக வேண்டியிருக்கிறதா?
ஒன்றுமில்லை, ஒன்றுமில்லை. திருநாவுக்கரசன் பெயரிலே இந்த ஊரில் பல தர்மஸ்தாபனங்களை அமைத்திருப்பது தாங்கள் தானே?
ஆம் சுவாமி, அவர் எங்கள் குலத்திற்கே தெய்வமாக விளங்குவார். அவரது வாழ்க்கை வரலாறு, ஆண்டவனுக்கு அவர் செய்து வரும் தொண்டு, இவற்றையெல்லாம் கேள்விப்பட்டதிலிருந்து என்னிடமிருக்கும் செல்வத்தை எல்லாம் அந்த பெரியவரின் பேரிலேயே பல நற்காரியங்களுக்கு செலவழித்து வருகிறேன்.
ஐயா, நாவுக்கரசர் மேல் என் கணவர் வைத்திருக்கும் பாசம் அவரை பெற்ற தாய் தந்தையருக்கு கூட இருந்திருக்காது. ஆண்டவனுக்கு அவர் தொண்டு செய்கிறார் என்றால் அவர் பெயரால் நாங்கள் இந்த சிறு தொண்டை செய்து வருகிறோம். சுருக்கமாக சொன்னால் எங்கும் அவர் திருநாமம் ஒலித்துக் கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காக எங்கள் இல்லத்திற்கு கூட திருநாவுக்கரசர் இல்லம் என்றுதான் பெயர் வைத்திருக்கிறோம். இதோ இவன் எங்கள் பிள்ளை, இவனுக்கு கூட அவர் பெயர்தான் வைத்திருக்கிறோம்.
வணக்கம் சுவாமி.
திருச்சிற்றம்பலம். அது சரி, அந்த நாவுக்கரசனை நீங்கள் நேரில் பார்த்திருக்கிறீர்களா?
இல்லை சுவாமி, ஓய்வின்றி ஆண்டவனுக்கு தொண்டு செய்து கொண்டிருக்கும் அவர் ஒவ்வொரு நாளும் பல ஆலயங்களுக்கு சென்று கொண்டிருப்பதால் அவரை பார்க்கும் பாக்கியம் இன்று வரை எங்களுக்கு கிடைக்கவில்லை.
என்றாவது ஒரு நாள் அந்த பெரியவரின் திருவடி எங்கள் இல்லத்தில் பட்டுவிட்டால் எடுத்த இந்த பிறவியின் பயனை அடைந்து விட்டதாக நினைத்து பெருமைப்படுவோம் சுவாமி.
இது என்ன பைத்தியக்காரத்தனம்?
சுவாமி, நீங்கள் என்ன சொல்லுகிறீர்கள்?
இல்லை, நாட்டிலே அவரவர் பெயர் நிலைத்து நிற்க தன் பெயரிலேயே தர்ம காரியம் செய்வது வழக்கம். அதை விடுத்து எவனோ ஒரு பரதேசி அவன் பெயரிலே இத்தனை தர்ம கைங்கரியமா? அதற்கு அவ்வளவு அருகதை உடையவனா அந்த நாவுக்கரசன்?
பெரியவரே, வயதில் முதிர்ந்தவர்களாக இருக்கிறீர்களே என்று சற்று அடக்கத்துடன் சொல்லுகிறேன். இனி ஒரு முறை திருநாவுக்கரசரை பற்றி குறைவாக பேசுவதாக இருந்தால் தாங்கள் இங்கிருக்க வேண்டாம், எழுந்து போய்விடலாம்.
ஆத்திரப்பட வேண்டாம்
எங்கள் குலதெய்வமாக மதிப்பவரை குறைவாக பேசினால் எப்படி பொறுமையாக இருக்க முடியும்? உங்களுக்கு வயதாகிவிட்டதே தவிர வார்த்தையில் பணிவில்லையே.
தாயே, தவறாக பேசியிருந்தால் மன்னித்து விடுங்கள். ஆச்சரியப்படாதீர்கள். உங்கள் அன்பென்னும் கயிற்றினிலே கட்டப்பட்டிருக்கும் அந்த நாவுக்கரசன் நான் தான்.
சுவாமி, சுவாமி,
ஐயனே, எங்களை மன்னித்து விடுங்கள் சுவாமி, எங்களை மன்னித்து விடுங்கள், எங்கள் அறியாமையை மன்னித்து விடுங்கள். நாங்கள் தேடிக்கொண்டிருக்கும் தெய்வமே தாங்கள் தான் என்பதை அறியாமல் ஏதோ பேசிவிட்டோம். எங்கள் தவறுகளை எல்லாம் பொறுத்தருள வேண்டும் சுவாமி, பொறுத்தருள வேண்டும்.
ஐயனே, எங்கள் குல தெய்வமே, சொல்லின் செல்வமே, உங்களை காண என்ன புண்ணியம் செய்திருக்க வேண்டும். எடுத்த இப்பிறவியின் பயனை இன்று நாங்கள் அடைந்து விட்டோம் சுவாமி, இன்று நாங்கள் அடைந்து விட்டோம்.
திருநாவுக்கரசரே, இந்த நாவுக்கரசனுக்கு நல்வாழ்த்து சொல்லுங்கள்.
செல்வமே, பெயரில் மட்டும்தானடா நான் நாவுக்கரசன். வருங்காலத்திலே நீ நாவுக்கே அரசனாக போகிறாய். அரசனாக போகிறாய்.
ஐயனே, இன்று ஒரு பொன்னான நாள், சுப நாள். எங்கள் தெய்வமே எங்களை தேடி வந்த திருநாள். உலகில் எங்களைப் போல் பாக்கியசாலி வேறு யாருமே இருக்க முடியாது என்று பெருமகிழ்ச்சி அடைகிறோம்.
நானும் பாக்கியசாலிதான். ஏன் தெரியுமா? ஆண்டவனை தவிர வேறு உறவே இல்லை என்று எண்ணிக்கொண்டிருந்தேன். அப்படிப்பட்ட எனக்கும் இப்படி ஒரு நல்வுறவா? திருச்சிற்றம்.
வாக்கிற்கேசரி, உங்கள் சொல்லின் அழகை இத்தனை நாள் கேள்விப்பட்டோம். இன்று நேராகவே கண்டு உள்ளம் பூரிக்கிறோம்.
எதையும் சொல்லும் அருகதை எனக்கேது? எல்லாம் அவன் செயல். நான் சொல்லும் வார்த்தையெல்லாம் அவன் சொல்லும் வார்த்தை. உள்ளிருந்து அவன் பேசுகிறான், நான் வெறும் உதட்டை மட்டும்தான் அசைக்கிறேன்.
சுவாமி, இனி தாங்கள் எங்கும் செல்லக்கூடாது. என் இல்லத்திலேயே தான் தங்கியிருக்க வேண்டும்.
இந்த கட்டையிலே உயிர் இருக்கும் வரை கால் செல்லும் இடமெல்லாம் சென்று கைலைநாதனை நான் பாட வேண்டும். ஒரு இடத்தில் தங்க முடியாது.
சுவாமி, சில நாட்களாவது இங்கு தங்கிச் செல்லக்கூடாதா?
இந்த சிறியனை மன்னித்து விடுங்கள் தாயே.
சுவாமி, இன்று ஒரு நாளாவது.
ஒருவேளை
அந்த ஒரு வேளையாவது எங்கள் இல்லத்தில் உணவருந்து செல்ல வேண்டும்.
எனக்கா விருந்தா?
சுவாமி, இதையும் தாங்கள் மறுத்தால் எங்கள் மனம் பெரிதும் வருந்தும்.
உங்களுக்காக ஒரு வேளை உணவருந்தி செல்கிறேன். ஒரே வேளை.
பாக்கியம் சுவாமி.
நான் கோவிலுக்கு சென்று ஆண்டவனை தரிசித்து வருகிறேன்.
அதற்குள் உணவை தயார் செய்து விடுகிறேன் சுவாமி.
அடே செல்வமே, இன்று நீயும் நானும் சேர்ந்து உணவருந்த வேண்டும். என்ன?
ஆகட்டும் சுவாமி.
வருகிறேன்.
துணைக்கு நானும் வரட்டுமா?
இன்று ஒரு நாள் மட்டும் உங்கள் துணையை நாடிவிட்டால் நாளை நான் யார் துணையை நாடுவது? அது மட்டுமல்ல, நீங்கள் இல்லறவாசி, என்னை பின்தொடராதீர்கள்.
அருள்மொழி, நீ விருந்துக்கு வேண்டிய உணவை விரைவில் தயார் செய். நான் அங்காடிக்கு சென்று திருநாவுக்கரசருக்கு மலர் மாலை ஒன்று தொடுத்து வாங்கி வருகிறேன். நாவுக்கரசா, உன் அன்னைக்கு துணையாக நீ இங்கே இரு. வரட்டுமா?
சரி
திங்களூரில் வாழும் எங்கள் பெருமானே, மக்களுக்கு தொண்டு செய்வதிலே உன் அடியவர்களாகிய நாங்கள் தான் சிறந்தவர்கள் என்று இதுவரை இருமாந்திருந்தோம். ஆனால் இவ்வூரில் வாழும் அப்பூதி அடிகளோ என் பெயரிலே பல தர்ம காரியங்களை செய்து தொண்டு செய்வதிலே உன் அடியவர்களையும் மிஞ்சிவிட்டார். இதை பார்க்கும் போது தொண்டர்களாகிய நாங்கள் எல்லோரும் அவருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இறைவா, அப்படிப்பட்ட நற்குணம் படைத்த அப்பூதி அடிகளும் அவர்தம் குடும்பத்தினரும் பல்லாண்டு வாழ்ந்து மென்மேலும் மக்களுக்கு தொண்டு செய்ய உன்னுடைய நல்லாசியை தந்தருள வேண்டும்.
அம்மா, இன்று எவ்வளவு சீக்கிரத்தில் உணவு சமைத்து விட்டீர்கள் தெரியுமா?
செல்வமே, திருநாவுக்கரசர் நமது இல்லத்தில் உணவருந்துகிறார் என்ற மகிழ்ச்சியில் எனக்கு நேரம் போனதே தெரியவில்லை.
நானும் திருநாவுக்கரசரும் சேர்ந்து உணவருந்தினோம் என்பதை என் பள்ளி தோழர்களுக்கெல்லாம் சொல்லி பெருமைப்படுவேன்.
அது சரி, உணவெல்லாம் அருந்து முடிந்த பின் அவரது பாடல்கள் சிலவற்றை நீ பாடுவாயே, அதை அவரிடமே பாடி காட்ட வேண்டும்.
அப்படியே பாடி காட்டுகிறேன்.
அவரிடம் என்ன பேசினாலும் வணங்கி வார்த்தையில் பணிவிருக்க வேண்டும், தெரியுமா?
ஆகட்டும்.
சரி சரி, நேரமாகிறது. நீ தோட்டத்திற்கு சென்று வாழை இலை பறித்து வா.
சரி.
நாவுக்கரசா,
அம்மா, அம்மா,
நாவுக்கரசா, என்னப்பா, என்ன சமாச்சாரம்?
இதோ தாங்கள் சொன்னபடி வாழை இலை பறித்து வந்து விட்டேன் அம்மா.
என்ன மகனே, என்ன ஒரு மாதிரி பேசுகிறாய்?
இனி நான் தங்களுக்கு உபயோகப்பட மாட்டேன் அம்மா.
என் செல்வமே, என்ன சொல்லுகிறாய்?
வாழை இலை பறிக்க போன இடத்தில் நல்ல பாம்பு என்னை தீண்டி விட்டதம்மா. தாயே, திருநாவுக்கரசரோடு உட்கார்ந்து உணவருந்த முடியாததற்கு அவரிடம் என்னை மன்னித்து விடும்படி சொல்லம்மா, மன்னித்து விடும்படி.
ஐயோ, என் மகனே, என் செல்வமே, நாவுக்கரசா, உன் விதி இப்படியா முடிய வேண்டும்? வாழும் பாம்புக்கு உன்னை பலி கொடுக்கவா 10 மாதம் சுமந்து பெற்று சீராட்டி பாராட்டி வளர்த்தே. உன்னை கடித்த நாகம் என்னை கடிக்க கூடாதா? எங்களை எல்லாம் இப்படி மோசம் செய்து விட்டு போவா என்று நாங்கள் கனவிலும் நினைக்கவில்லை அப்பா, கனவிலும் நினைக்கவில்லை.